மகன், இதில் எவ்வளோ ஆப்ஷீட் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இவ்வளவையும் எண்ணி சொல்ல அதிக நேரம் எடுக்குமே, என்ன செய்வது?
இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எவ்வாறு கணிதத்தை கையாள வேண்டும் என்று தரம் 6 கணிதத்தில் உங்களுக்கு கற்றுத் தந்திருப்பார்களே. சரி, கல்வி வெளியீட்டு திணைக்களம் இதற்காக ஒரு வீடியோவை தயாரித்துள்ளது. தரம் 6 கணிதத்தில் மதிப்பிடலும் மட்டம் தட்டலும் என்ற பாடத்திற்கான வீடியோவை அவதானித்து இதனை நீங்கள் செய்யுங்கள்.
வணக்கம் பிள்ளைகளே. இப்போது நாம் தரம் 6இல் மதிப்பிடலும் மட்டந்தட்டலும் எனும் பாடத்தின் முதற் பகுதியாகிய மதிப்பிடல் பற்றி உரையாடுவோம். இதோ இந்த பாத்திரத்தை பாருங்கள். இப்பாத்திரத்தில் எத்தனை பந்துகள் உள்ளன என்பதை நாம் எண்ணி கூறலாம். இப்பாத்திரத்தில் எத்தனை சிவப்பு பந்துகள் உள்ளன என்பதையும் எத்தனை வெள்ளை பந்துகள் உள்ளன என்பதையும் நாம் கூறலாம் அல்லவா? இதோ இந்த கிளையில் எத்தனை குருவிகள் உள்ளன என பாருங்கள். பிள்ளைகளே, நாம் இலகுவாக எண்ணி எத்தனை குருவிகள் உள்ளன என்பதை கூறலாம். நீங்கள் காணும் வாழைக்குலையை நன்கு பாருங்கள். இவ்வாழைக்குலையில் எத்தனை காய்கள் உள்ளன? இவ்வாழைக்குலையில் இருக்கும் காய்களின் எண்ணிக்கையை நாம் எண்ணி கூறலாம். ஆனாலும் இவ்வேலை இலகுவானதொன்று அல்ல என்பது உங்களுக்கு புரிகிறதல்லவா? ஆயினும் பழ வியாபாரத்தில் ஈடுபடும் ஒருவரினால் தனது அனுபவ அறிவை பயன்படுத்தி இவ்வாழைக்குலையில் உள்ள காய்களின் எண்ணிக்கையை அண்ணளவாக கூற முடியும். பிள்ளைகளே, யாதாயினும் ஒரு பொருட்தொகுதியில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கையை அவற்றை எண்ணாது பொருத்தமான ஒரு முறையில் அண்ணளவாக கூறுவதை மதிப்பிடல் என்கிறோம். பிள்ளைகளே, இப்போது நீங்கள் காண்கின்ற வாழைக்குலையின் மீது உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நாம் இவ்வாழை சீப்பை தேர்ந்து கொள்வோம். இவ்வாழை சீப்பில் 17 காய்கள் உள்ளன. இப்போது நாம் வாழைக்குலையில் உள்ள வாழைக்காய்களின் எண்ணிக்கையை மதிப்பிடுவோம்.
இவ்வாழைக்குலையில் 6 சீப்புகள் உள்ளன. எனவே காய்களின் மொத்த எண்ணிக்கையை அண்ணளவாக காண்பதற்கு 17ஐ 6ஆல் பெருக்க வேண்டி இருக்கிறது. அதாவது வாழைக்குலையில் உள்ள காய்களின் எண்ணிக்கை அண்ணளவாக 102 ஆகிறது. பிள்ளைகளே, இங்கு நாங்கள் ஒரு வாழைச்சீப்பில் இருந்து வாழைக்குலையின் காய்களின் மொத்த எண்ணிக்கையை மதிப்பிட்டோம். மதிப்பிடலில் பெரும்பாலும் நாம் பின்பற்றும் முறை தரப்பட்ட பொருட்தொகுதியிலிருந்து வேறாக்கிய ஒரு பகுதியில் உள்ள பொருட்களின் எண்ணிக்கையிலிருந்து மொத்த பொருட்களின் எண்ணிக்கைக்காக அண்ணளவு பெறுமானம் ஒன்றை பெறுதல் ஆகும். இம்முறையில் வேறாக்கிய பகுதியை ஓர் அலகாக கொண்டு அலகிலுள்ள பொருட்களின் எண்ணிக்கையிலிருந்து பொருட்களின் மொத்த எண்ணிக்கை மதிப்பிடப்படும். நாம் இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இங்கே நீங்கள் காண்பது குறித்த ஒரு வகை செய்தி பத்திரிகையின் பிரதிகளின் 2 அடுக்குகளை ஆகும். இரண்டாவது அடுக்கில் 6 செய்தி பத்திரிகைகள் உள்ளன. இதிலிருந்து முதலாவது அடுக்கில் உள்ள செய்தி பத்திரிகைகளின் எண்ணிக்கையை மதிப்பிடுவோம். செய்தி பத்திரிகைகளின் முதலாவது அடுக்கு செய்தி பத்திரிகைகளின் இரண்டாவது அடுக்கிலும் 5 மடங்களவு உயரமுடையதாக தெரிகிறது. இதற்கேற்ப முதலாவது அடுக்கிலுள்ள செய்தி பத்திரிகைகளின் எண்ணிக்கையை அண்ணளவாக கண்டுகொள்வதற்கு 6ஐ 5ஆல் பெருக்க வேண்டியுள்ளது. அதாவது முதலாவது அடுக்கிலுள்ள செய்தி பத்திரிகைகளின் எண்ணிக்கை அண்ணளவாக 30 ஆகும். நாம் இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். இங்கே நீங்கள் டொஃபி நிரப்பப்பட்டுள்ள ஒரு கண்ணாடி போத்தலை காண்கிறீர்கள். இப்போது நீங்கள் காண்பது போத்தலிலிருந்து 15 டொபிகள் விற்பனை செய்த பின்னர் உள்ள போத்தலின் தோற்றமாகும். டொபி விற்பனையின் முன்னர் போத்தலில் இருந்த டொஃபிகளின் எண்ணிக்கையை மதிப்பிடுவோம்.
விற்பனையினால் வெற்றிடமாகிய அளவை போன்று 5 மடங்கு அளவில் முன்னர் டொஃபி இருந்தது என்பதை காண்கிறீர்கள். இதற்கேற்ப விற்பனையின் முன்னர் கண்ணாடி போத்தலில் இருந்த டொஃபிகளின் எண்ணிக்கை அண்ணளவாக 75 ஆகும். பிள்ளைகளே, இன்று நாம் மதிப்பிடல் என்பது யாது என அறிந்து கொண்டோம். மதிப்பிடல் என்பதை பல உதாரணங்களின் மூலம் விளங்கிக் கொண்டோம். இப்பாடத்தின் இன்னும் ஒரு பகுதியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
மகன், இப்போது உங்களுக்கு மதிப்பிடல் பற்றி தெளிவாக விளங்கியிருக்கும். இங்கு காணப்படும் ஆப்ஷீட் கட்டுக்களில் ஒரு கட்டில் 1000 ஆப்ஷீட்டுகள் காணப்படுகின்றன. அப்படியென்றால் மொத்தமாக எத்தனை ஆப்ஷீட்டுகள் காணப்படுகின்றன மகன்?
இங்கு மொத்தமாக 3 ஆப்ஷீட் கட்டுக்கள் காணப்படுகின்றன. ஒரு கட்டில் 1000 என்றால் 3 கட்டில் 3000 ஆப்ஷீட்டுக்கள் காணப்படும். எனக்கு மிகவும் தெளிவாக விளங்கிவிட்டது அப்பா.